நேற்றிலிருந்து மிகப்பெரிய ஒரு வேள்வி, ஒரு தவத்தோடு பிரதமருடைய புனித யாத்திரை தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு 10வது நாள் விரதத்தில் அனுஷ்டானத்தில் இருக்கிறாங்க. பிரதமருடைய அந்த 11 நாள் விரதத்தில் கடைசி விரத நாட்கள் வந்து தமிழகத்தில் அவர் வந்திருப்பது மிகப்பெரிய சிறப்பு. குறிப்பாக ஸ்ரீரங்கம், அதன் பிறகு ராமநாத சுவாமி கோயில், அதன் பிறகு அரிச்சல் முனை தனுஷ்கோடி, அதன் பிறகு கோதண்டராம சுவாமி கோயில். அவருடைய தவத்தினுடைய வேள்வி நிச்சயமாக தமிழக மக்கள் சிறப்புற வளம் பெற, பாரத மக்கள் சிறப்புற வளம் பெற நிச்சயமாக உதவி செய்யும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பிரதமருக்கு உற்சாகமான வரவேற்பு ராமநாதபுரம் மக்கள் கொடுத்தாங்க. நேற்று நாம் எல்லோருமே பார்த்தோம். பஜனைகள், கீர்த்தனைகள், கம்பர் மண்டபத்தில் கம்பராமாயணத்தை கேட்டாங்க. 13வது நூற்றாண்டில் இயற்றப்பட்ட கம்பர் எந்த மண்டபத்தில் கம்பராமாயணத்தை வெளியே மக்களுக்கு சொன்னாங்களோ அதே மண்டபத்தில் ஒரு பிரதமர் கம்பராமாயணத்தை கேட்டு நம்முடைய தமிழக மக்களுடைய கலாச்சாரத்தையும் மேன்மையும் உயர்த்தி இருக்கின்றார்கள். எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த சந்தோஷம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பிரதமர் கிளம்புறாங்க. எந்த நேரமும் கூட ரோடை பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நண்பர்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கேள்வி இருந்தால் பதில் சொல்றாங்கண்ணா.
இந்த ராமர் பிரதிஷ்டைக்கு வந்து திமுக சார்பாக யாரெல்லாம் வராங்க?
ஆனால் தமிழகத்தில் எனக்கு தெரிந்து 126 சிறப்பு அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் பேப்பர்ல படிச்சேங்கன்னா, அந்த ராமர் கோவில் ட்ரஸ்ட் 126 சிறப்பு அழைப்பு அப்படின்னா அயோத்தியா விமான நிலையத்திலேயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ அவங்க போய் சேர்ந்துட்டா போதும். அவர்களை இவங்களாவே அழைத்து அவங்களுக்காக ஒரு இருக்கை எண் நம்பர்டு இருக்கையில் அமர வைத்து முழுவதுமாக காண்பித்து அவர்கள் பங்கேற்று திரும்ப அனுப்புறாங்க. ஸோ 126 இன்விடேஷன் கொடுத்திருப்பதாக பேப்பர்ல படித்தேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே போற மாதிரி தெரியுதுங்கண்ணா. எல்லாருமே அந்த முக்கியமான இது VVIP, அதாவது VVIP என்று சொல்வதை விட ராமபெருமான், ராமர் கோவில், சனாதன தர்மம், இந்து தர்மம், பாரதிய கலாச்சாரத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டுருக்குறாங்க. அதற்கு அடுத்த கட்ட இன்விடேஷன் வந்து நிறைய இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம், அச்சதையோட கொடுத்துருக்கோம். அவர்கள் வந்து அன்னைக்கு போக மாட்டாங்கண்ணா. குறிப்பாக 22ஆம் தேதி அன்னைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லோருமே 22ஆம் தேதிக்கு பிறகு செல்லுவாங்க. 22ஐ பொறுத்தவரை அழைக்கப்பட்டவர்கள் குறிப்பாக இருக்கை இருக்கக்கூடியவங்க, ஏன்னா அவ்வளவுதாங்க நான் சீட் இருக்கு. அதை தாண்டி யார் சென்றாலும் கூட 22ஆம் தேதியை பொறுத்தவரை அவங்களால நிம்மதியா பார்க்க முடியாது ஸ்ரீராமனை, குழந்தை ராமனை. அதனால தமிழகத்திலிருந்து முக்கியமான நபர்கள் எல்லோரும் போவதாக நான் அறிந்திருக்கின்றேன், கேள்விப்பட்டேன்.
கடவுள் ஒழிப்பு மாநாடு நடத்துறவங்களுக்கு இந்த பிரதிஷ்டை நேரத்துல என்ன சொல்ல வரீங்க?
அண்ணே, நான் பேப்பர்ல தான் திரும்ப படிச்சேங்கண்ணே. அதாவது இந்த ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்கும் போய் இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க. இந்து தர்மம் என்று சொன்னால் ஒரு மதத்தை வைத்து நான் சொல்வதாக பொருள் கிடையாது. இந்து தர்மம் என்றால் அனைத்து தர்மத்தையும் அரவணைக்கணும். அதனாலதான் நாளைக்கு காலையில் நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல மாஸ்க் சர்ச், அதையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சுத்தம் பண்றாங்க. சர்ச்சுக்கு வெளியே எங்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்களோ கோவில்கள் இன்னைக்கு நம்ம சுத்தம் பண்றோம், நாளைக்கு பண்றோம். 5000 மத வழிபாட்டு ஸ்தலங்களை எட்டுறோம். ஏன்னா சனாதன தர்மத்தின்படி யாரையும் ஒதுக்க முடியாதுங்கண்ணா. மசூதிக்கும் சர்ச்சுக்கும் அதே மரியாதையோடு சனாதன தர்மம் நடத்தப்பட வேண்டும். அதை நடத்துகின்றோம்.
சார், நான் கேட்டது வந்து அது இல்லை சார். சேலத்துல வந்து பல ஒரு 30-40 வருஷத்துக்கு முதல்ல ஒரு
இப்போ ரெண்டாவது கேள்வி, இப்போ நீங்கள் கேட்டது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இப்போ கேட்குறீங்க. அண்ணா, இங்கே வந்து இதெல்லாம் ஒழிக்கிறதுக்காக மாநாடு நடத்தினாங்க, ராமரை அவமானப்படுத்துனாங்கலாம் சொல்கிறீங்கண்ணா. உண்மைதான், சரித்திரம், அது பொய் கிடையாது. அனைவரும் பார்த்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம், என்னை போன்ற மனிதர்கள் படித்திருக்கின்றோம். இப்போ அது ஒரு காலங்கண்ணா, அது ஒரு காலம். பிரதமர் அவர்கள் 13ஆம் நூற்றாண்டு ஸ்ரீரங்கத்துல கம்பர் மண்டபத்துல கம்பராமாயணத்தை அமர்ந்து கேட்கிறாங்க. நேற்று முகநூல் பதிவுல போட்டிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்நாள் முடியும் வரை மறக்க முடியாத அனுபவம் கம்பராமாயணத்தை கம்பர் மண்டபத்துல கேட்டது. இதை விட பதிலடி என்னங்க நான் சொல்ல முடியும்? இதை விட என்னங்க நான் சொல்றது? குறிப்பாக அயோத்தியா, ராமனுக்கும் அயோத்தியாவுக்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. நாம் அந்த மண்ணில் நிற்கிறோம். ராமன் சிவனுக்கு வந்து லிங்கம் செய்து சீதை பிராட்டி பூஜை செய்த தளத்தில் இருக்கோம். கோதண்டராமன் கோவில் பக்கத்துல இங்கிருந்து 13 கிலோமீட்டர்ல விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் செய்து இலங்கையினுடைய லங்காவுடைய மன்னனாக பண்ண இடத்துல இருக்கும். ஸோ எங்கே நடந்தாலும் கூட ராமன் தமிழக மண்ணிலே கலந்திருக்கின்றார்கள். அதை பிரிக்க முடியாதுங்கண்ணா. சிவபெருமான நம்ம எல்லோரும் கூட வேண்டி விரும்பி கும்பிடுறோம், ராமபெருமான வேண்டி விரும்பி கும்பிடுறோம். சைவமும் வைணவமும் சேர்ந்ததுதான் சனாதன தர்மம், எல்லாம் இணைந்தது. அதனால் யாரெல்லாம் இதை எதிர்க்கின்றார்களோ எதிர்க்க எதிர்க்க இதற்கான புனிதமும் வேள்வியும் இன்னும் சிறப்படைந்து கொண்டிருக்கும் அண்ணா.
ராமரை பார்க்குறாரு மோடி, ஓகே, விபீஷ்ணரை ஏன் பார்க்கல? அவருடைய ஆலயம் வந்து புனரமைப்பு வந்து சரியா பண்ணலன்ற ஒரு புகார் வந்து நீங்க தனுஷ்கோடி போற வழியில
எங்கீங்கண்ணா? அண்ணா பாக்குறாங்க. அதாவது குறிப்பாக இன்னைக்கு தனுஷ்கோடி நீங்க என்ன பார்க்கல, நான் பிரதமருடைய நிகழ்வு நடந்த பிறகு நாங்கள் பேசுறோம், நீங்க பாருங்கண்ணா. தனுஷ்கோடி அவங்க போறதே விபீஷணனையும் கௌரவம் செய்வதற்கு, ராமசேது பாலம் அதையும் கௌரவம் செய்வதற்கு, இல்லாட்டி தனுஷ்கோடிக்கு கடைசியா பிரதமர் போகக்கூடிய இடமே குறிப்பா உங்களுக்கு தெரியும் சரித்திர தொடர்பு இருக்கு, ஒரு ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர் அங்க இருக்கு நம்முடைய ராமசேத்து. அதையும் பிரதமர் அவர்கள் பார்வையிட செல்வதாக நாங்கள் அறிகின்றோம், தெரிந்திருக்கின்றோம், அதையும் படிச்சிருக்கிறோம் அந்த பிரஸ் நோட்லாம் பார்க்கும் பொழுது. ஆனால் பிரதமருடைய நிகழ்வுக்கு பொறுத்திருங்கன்னா எல்லோரையும் பிரதமர் கௌரவம் செஞ்சுட்டு தான் இந்த வேள்வியை முடிச்சுட்டு நேரா இங்கிருந்து டெல்லி போறாங்க, அயோத்தியா போறாங்க.
இந்தியன் கரன்சியில்
அண்ணா பண்ணியிருக்காங்கண்ணே, எல்லா இடத்துலையுமே பாருங்க. கிட்டத்தட்ட கோயிலே முழுமையாக பிரதமருக்காக அறநிலைத்துறை, ஏன்னா நம்ம அரசியல் பண்ணக்கூடாது, முழுமையாக ஒத்துழைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பக்தர்கள்லாம் நேற்று வந்தவங்கெல்லாம் பொறுத்திருந்து, அவர்களும் பிரதமருக்காக பொறுத்திருந்து கொஞ்ச நேரம் அவங்களும் காத்திருந்து நேற்று சாயந்தரம் இன்னைக்கு காலையில் பார்க்குறாங்க. அதனால பிரதமர் முக்கியமான வேள்வியில் இருக்கிறாங்கன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. நேற்று ராமேஸ்வரத்துக்கு இந்தியா முழுவதும் வந்தவர்கள்லாம் முழு பொறுமையாக இருந்து பிரதமருக்கு வழிவிட்டு, பிரதமர் நமக்காகத்தான் இந்த வேள்வியில் இருக்கிறாங்க அப்படின்னு புரிந்து கொண்டு எல்லோரும் அந்தந்த நேரத்தில் கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவனை பார்க்குறாங்கண்ணா.
இந்த நாளைக்கு.